கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட திருவசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் அதில் நான்காவது வசனம். ஐஸ்வர்யவானாக வேண்டுமென்று பிரயாசப்படாதே. சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் எல்லாரும் ஐஸ்வர்யவான்களா என்கிற தலைப்பிலே கர்த்தருடைய வார்த்தையை உங்களோடு பேசலாம் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்து ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஐஸ்வர்யம் என்பதை அதிகமான பேர் விரும்புகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் வேதம் என்னவென்று சொல்லுகிறது என்று சொன்னால், ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்படாதே என்னும் நீதிமொழிகள் ஒன்று பத்தொன்பது இவ்வாறாக சொல்கிறது. பொருள் ஆசை தன்னை உடையவனுடைய உயிரை வாங்கும். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பது பத்து இவ்வாறாக சொல்லுகிறது. ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது. மத்தேயு பத்தொன்பது இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு, மார்க் பத்து, லூக்கா பதினெட்டாவது அதிகாரங்களில் வாசிக்கும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறாக சொல்லுகிறார். ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். ஐஸ்வர்யவான்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனாலும் ஐஸ்வர்யத்தை நம்முடைய இருதயம் விரும்புகிறதாகவும் இன்னும் நாம் ஐஸ்வர்யவான்கள் ஆக வேண்டும் என்று சொல்லி நம்மில் அநேகர் பிரயாசப்படுகிறவர்களும் உண்டு என்பதை நாம் மறுக்க முடியாது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஐஸ்வர்யத்தை நாடலாமா? நம்முடைய நாட்டம் ஐஸ்வர்யத்தின் மேல் இருக்கலாமா என்பதை குறித்து நாம் சிந்திப்போமானால், நான் உங்களுக்கு சொன்ன தலைப்பின்படி பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்கள் எல்லாரும் ஐஸ்வர்யவான்களா என்று சொல்லி நாம் கேட்போமானால், இல்லை என்று சொல்லி தான் உங்களுக்கு நான் சொல்லுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டின் ஆபிரகாமின் முதல் அவருடைய சந்ததிகளை எல்லாம் ஒவ்வொருவராக நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவருடைய வாழ்வின் நிறைவு பூரணமான ஆசீர்வாதத்தோடு இருந்ததை அல்லாமல் அவருடைய வாழ்க்கையின் துவக்கம் என்பது மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் தான் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் தவிர, ஈசாக்கை தவிர, முற்பிதாவாகிய ஈசாக்கை தவிர மற்றவர்கள் எல்லாரும் அதிகமான கஷ்டங்களை அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்த போது அவன் ஒருவனாய் இருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் தேசத்தை சுதந்திரித்து கொண்டான். அது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால் மாத்திரமே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆபிரகாமின் மகனாகிய ஈசாக்கு ஐஸ்வர்யவானாய் இருந்தான். ஆபிரகாம் தனக்குண்ட எல்லா சம்பத்தையும் சொத்தையும் ஐஸ்வர்யத்தையும் ஈசாக்குக்கு கொடுத்தான் என்றாலும் ஈசாக்கினுடைய பாதையில் நிறைய உபத்திரவங்கள் இருந்தது. அந்த உபத்திரவத்தில் அவன் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தான். அவன் மேல் பொறாமை கொண்டிருந்த மனுஷர்களுக்கு, அவனை எதிர்த்து நின்ற மனுஷர்களையும் அவன் எதிர்க்காமல் வாக்குவாதம் பண்ணாமல் விலகி சென்றான். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்து கர்த்தர் தேசத்திலே அவனை உயர்த்தமான உயர்த்த சித்தமான ஏற்ற காலத்தில் அவனை பலுகை செய்தார். அவனுடைய சத்துருக்கள் அவனோடு சமாதானமாகும்படியும் செய்தார். இந்த ஈசாக்கை தவிர மற்றவர்களையெல்லாம் நீங்கள் பார்ப்பீர்களானால், யாக்கோபை நீங்கள் பார்ப்பீர்களானால், யாக்கோபினுடைய முதல் நாற்பது வருஷமும் த அவன் பெற்றோரோடு இருந்தான். அடுத்த அவன் பெற்றோரை விட்டு விலகி செல்கிற அந்த சூழ்நிலையில் இருபது வருடம் நான் நான் அவனுடைய யாக்கோபுடைய மாமனாகிய லாபானுடைய அந்த வேலையை செய்தான். தன்னுடைய இரண்டு மனைவிகளுக்காகவும் பதினான்கு வருடம் வேலை செய்து தன்னுடைய அவன் சம்பளம் பொருத்தி வேலை செய்தது ஆறு வருடம் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த இருபது வருட காலத்திலும் யாக்கோபு பட்ட கஷ்டங்களை தன்னுடைய மாமனாகிய லாபானுக்கு அவன் சொல்லும்போது இரவின் நித்திரை அவனுக்கு தூரமாக இருந்தது என்று சொல்லி யாக்கோபு சொல்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. யாக்கோபின் மகனாகிய யோசேப்பினுடைய வார்த்தை வாழ்க்கையை பார்க்கும்போது அவன் சிறுவனாக இருந்த காலத்தில் தன்னுடைய தகப்பனுடைய அரவணைப்பில் வளர்ந்தாலும் அவன் எகிப்து தேசத்துக்கு அழைத்து தன்னுடைய சகோதரர்களால் விற்று போட பட்டபோது அங்கே எகிப்திலே ஏறத்தாழ பன்னிரண்டு வருடம் அவன் அடிமையின் நுகத்தடியினால விலங்குகளினால நெருக்கப்பட்டு சிறைச்சாலையிலும் அடைக்கப்பட்டிருந்த சம்பவத்தை நம்மால் வேதத்தின் மூலமாக வாசிக்க முடிகிறது. அதைத் தொடர்ந்து மோசேயை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், மோசே முதல் நாற்பது வருஷமும் மோசே அரண்மனையில் வாழ்ந்தாலும் அதற்கு பின்பதாக அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்களானால் அதற்கு அடுத்த நாற்பது வருஷம் தன்னுடைய மாமனாகிய எத்ரோவினுடைய ஆடுகளை அவன் மேய்த்து கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. மோசேயினுடைய வாழ்க்கையின் கடைசி வரையிலும் அவன் ஐஸ்வர்யத்தையோ சம்பத்தையோ சம்பாதித்ததாக சொல்லப்படவில்லை. அப்படி பரிசுத்தவான்களுடைய பட்டியலை நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் திரவியத்தை தேடி அல்லது ஐஸ்வர்யத்தை நாடி ஐஸ்வர்யம் சம்பாதிக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு இல்லாதிருந்ததை நம்மால் காண முடியும். அதைத் தொடர்ந்து தாவீதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தாவீது சிறுவனாய் இருந்தபோதே தன்னுடைய பெற்றோராலும் இன்னும் சகோதரர்களாலும் ஒதுக்கப்பட்டவனாகவும் தனித்து விடப்பட்டவனாகவும் இருந்தான். கர்த்தர் அவனை அழைத்து ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணின பின்பு கூட சவுலினால கடுமையாக நெருக்கப்பட்டு மரணத்துக்கு பயந்து தன்னுடைய முப்பது வயது வரைக்கும் அவன் வனாந்தரங்களிலும் மலைகளிலும் ஒளிந்து திரிந்ததை நம்மால் வேதத்தின் மூலமாக பார்க்க முடிகிறது. இன்னும் நீங்கள் பழைய ஏற்பாட்டின் பரிசுத்தவான்களை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் தொடர்ந்து தானியேல், இன்னும் மொர்தெகாய், எஸ்தர், இன்னும் நெகேமியா, எஸ்ரா இவர்களையெல்லாம் பார்ப்பீர்களானால் இவர்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் அடிமையாக வேறே நாட்டிற்கு அழைத்து செல்லப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்தவான்களுடைய பட்டியலை நாம் பார்க்கும்போது அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்திருந்தார்களே அல்லாமல் தங்களுடைய ஆசீர்வாதத்தையோ ஐஸ்வர்யத்தையோ அவர்கள் விரும்பி அந்த நாட்டம் அவர்களுக்குள் இல்லை என்று சொல்லித்தான் வேதம் நமக்கு போதிக்கிறது. அன்பானவர்களே, ஆனாலும் அவருடைய வாழ்க்கையின் முடிவை நாம் பார்க்கும்போது சமாதானமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பரிபூரணமான ஆசீர்வாதம் உடையவர்களாக இருந்தார்கள். அவர்களை நாம் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படிய வேண்டும் என்ன. அது மாத்திரமல்லாமல் வேதம் சொல்லுகிறது போல நாம் ஈசாக்கை போல வாக்குத்தத்தத்து பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். நாம் ஈசாக்கு செய்த அந்த காரியத்தை போல வாக்குவாதம் பண்ணு பண்ணுகிறவர்களிடத்திலிருந்து விலகி இன்னும் கர்த்தர் நம்மை உயர்த்த அவருடைய திருச்சமூகத்திலே காத்திருக்கும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் எட்டு ஒன்பது இவ்வாறாக சொல்லுகிறது, மாயையும் பொய் வசனிப்பையும் எனக்கு தூரப்படுத்தும், தரித்திரத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எனக்கு கொடாதிருப்பீராக. நாம் நான் பரிபூரணம் அடைகிறதினால் மறுதலித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும், தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும் என்று சொல்லி நீதிமொழிகள் முப்பது சொல்லுகிறது போல கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தந்த ஜெபத்தின் அடிப்படையிலும் அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அதை கற்றுத்தந்திருக்கிறார். அதே போல நம்முடைய இருதயம் இப்படிப்பட்ட உணர்வு அல்லது விருப்பத்தோடு இருக்க வேண்டும். நம்மை உயர்த்துகிறவர் நம்மை உயர்த்துகிறவர் இன்னும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிற அவர் அவர் நம்மை காண்கிறவர் என்பதை அறிந்து அவர் நாம் சுகமாக வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து அவருடைய சித்தத்துக்கு நாம் ஒப்பு கொடுத்து அவருடைய வசனங்களுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய திருப்பாதம் அமர்ந்திருந்து பொறுமையோடு காத்திருப்போமானால் கர்த்தர் நம்மை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நமக்கு தருவார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த வேளையிலும் கூட தகப்பனே, இந்த வார்த்தைகளை பேச கிருபை பாராட்டினீர். கர்த்தாவே, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறாக இருக்கிறது. எங்கள் இருதயம் பணத்தை நாடாதபடிக்கு உம்முடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்தது உம்மோடு உள்ள உறவுல நாங்கள் உறுதியாக இருக்கவும் உம்மோடு உள்ள உறவை விட்டு நாங்கள் பின்வாங்கி செல்லாதபடிக்கு கர்த்தாவே உம்முடைய உறவில் நாங்கள் தரித்திருக்க, காத்திருக்க, பொறுத்திருக்க உம்முடைய கரத்தை நோக்கி பார்க்கிற கிருபை வரங்களை ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, நீர் ஆசீர்வதிக்க போதுமானவராக இருக்கிறீர். உம்முடைய கை குறியிருக்கவில்லை. உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. பலவீனங்கள், வியாதிகள், கடன் பாரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போடுங்க. உம்முடைய சமாதானம் ஒவ்வொருவரை ஆட்கொள்ளட்டும். இருதய விருப்பத்தை நிறைவாக்கி தாரும் உம்முடைய நாமத்தின் நிமித்தம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.